என்ன தெரியல பாயோ குள்ள குள்ள சத்தம் கேக்குது.
என்னங்க யாரா செத்துட்டாங்களா?
ஐயோ ஐயோ அட
டேய் அருள் கட்ட பாரு, அருள் கட்ட பாரு.
என்ன என்ன என்ன
பாயோ
டேய் சாவு என்ன
ஓடு ஆயுதுக்கிறியா? என்ன ஆச்சுங்க? என்ன
ஐயோ வா ஐயோ முடியல ஐயோ அட பாயோ ஐயோ என்னடாச்சு பேஜாவதா உனக்கு?
முடியல போய் வாடா.
என்னத்துக்கு ஐந்து ஆடுறா?
என்ன சொல்லுங்க
ஐயோ என்ன சொல்லியா டக்குனு ஆம்புலன்ஸ் வர வச்சிடுறேன் நானு.
பூவரசா அப்பா Ramesh,
சொல்லுங்க ஐயா.
என்னங்க?
என்னுடைய மகள் முப்பத்தி ஆறு மாதங்களாக கர்ப்பமாக இருந்தாலே
ஆமாங்க.
ஆமாங்க.
அவளுடைய கஷ்டம் தீர வேண்டும் என்று சிவபெருமானை வணங்கினேன்.
அடடி
அவர் அருளால் இரண்டு கனிகள் கொடுத்தார்.
ஆண்டவன் வரத்து கொடுத்தாரா?
இல்லப்பா வேசி கொடுத்துக்கிறேன்.
வரத்து கொடுத்தாரா?
நான் என்ன வேதனைப்பட்டுக்கிறேன் இந்த நேரத்தில் தெரியாது.
சொல்லுங்க, பத்து சொன்னா தெரியும்.
கைகள்லாம் ஓட்டுங்க சொல்லுங்க.
என் மகள் ஒரு கனியை புசித்த உடனே அவளுக்கு வயிறு வலி ஏற்பட்டு விட்டதையா?
அடடி ஐயோ
ஐயா ஐயா
வயிற்று வலி ஏற்பட்டு.
இடுப்படியா?
ஆமா, என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே.
ஐயோ
ஐயா இரு யாரா கேட்டு பார்க்கலாமா?
என்ன ஆச்சு?
கேள்றா
முப்பத்தாறு மாசமா இருந்தாங்களே, குழந்தைக்கு இந்த தலைக்கு திரும்பி போச்சா?
ஐயோ ஏங்க ஜேசிபி வர வச்சுட்டா ஜேசிபி வர வச்சுட்டான்.
நான் என்ன பண்ணு ஏது பண்ணு தெரியலையே.
ஜேசிபி அதுக்கா
திடீர்னு வரலன்னா கவுரு கட்டி ராப் ரோ போட்டு இசுக்க வந்துட்டா வெளியா. என்ன பண்றது?
ஏன்னா அவனை அப்படிதான் இழுத்தாங்க.
நான் தான் இந்த நிலைமையில இருக்கிறேன் நானு.
நீ தான் சொல்லுவேன். அடுத்த ஜீட்டு நாயுடே நீ தான்.
அதானே.
அந்த நாள்ல ஜீட்டு நாயுடு நினைச்சா ஒரே இரவுல ஒரு மாளிகை ஏழு அடுக்கு மாளிகை கட்டி அந்த ஒரே ராத்திரி இடிச்சு மண்மட் ஆகிடுவான்.
ஐயோ
அதனால தான் ஜீட்டு நாயுடுன்னு சொல்லுவாங்க.
அவர் ஜிடி நாயுடுங்க, இவர் நாயுடு ஜிடிங்க இவரு.
தாய் வயிற்றுல போச்சா,
டேய் நாயுடு ஜீட்டுங்க.
தாய் வயிற்றுல போச்சா, நாய் வயிற்றுல போச்சாடா. அது மாதிரிலாம் பேசக்கூடாதுடா.
அது எங்க அப்பா
நம்மளும் நாலு அக்கா தங்கச்சி என்ன போறோம்
பொந்தவன் தானே.
பிறந்து வந்தானே, அது மாதிரிலாம் பேசலாமா? அம்மா இடுப்பலியா துடிச்சுக்கிறாங்க ஐயா. ஏங்க குழந்தை பிறக்கும் போது ஆம்பளைங்களாம் போலாமா?
பாருங்கடா என்ன ஆச்சு பாருங்கடா.
என்ன தெரியாது பேசுறீங்க?
இரு உள்ள யாருன்னா இருப்பாங்க, யாரா கேட்டு போறோம்.
ஏய் எங்க அக்கா பொண்ணு கூட தான் வேலை செய்யுது ஐயா, அரை மணி தான் வேலை செய்யுது.
அப்படியா?
நான் போய் கேட்டு வந்துடுறேன்.
கேளுப்பா கேளுப்பா
அம்மா எப்படி நான் கேட்டு வந்தேன்.
ஓ ஐயோ உங்க எங்க உங்க நானும் பாத்துக்கிறேன் தெரியல. சரி கூப்பிட்டு பார்க்கலாம்.
பாருடா கூப்பிடுறா.
ஏய் ரொம்ப அருமையா பாக்கணும் பிரசவம்.
ஏங்க கை தந்து வாவா எனக்கே அவன் தான் பார்த்தா.
ஆமா ஆமா.
ஏய் அந்த ருக்க கை இங்க கேளுடா பாருடா கேளுடா பாருடா.
இரு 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 நீ கம்முன்னு உட்காரா நீ. ஐயோ ஐயோ ஓ ருக்கு ருக்கு
நீ நல்லா நக்கு
ஐயோ அம்மா எங்கடி இருக்கிற? இருக்கா?
நக்கு.
ஏய் என்னடி பண்ண என்னடி பண்ணுங்கடா
டேய் பேராண்டிய, நானே புயல இல்லாம தரமாறி கிடக்குற இந்த நேரத்துல வந்து ஏ பிரியா என்னடா சேதியா?
என்னடியா? நேத்து கூட ரெண்டு பாக்கெட் வாங்கினு குத்துன பாயில் என்னதான் பண்ணிட்டு?
ஆடா வெறும் தூள் புயலையா வாங்கி குத்துட்டியாடா.
இல்லையா அம்மா உள்ள வந்தாங்களா?
டேய்
பெத்த வலி இருக்கிறாங்க எப்படி இருக்கிறாங்க?
டேய் பையா, என்னடா சேதியா?
ஆ அந்த அம்மா உள்ள வந்துக்கிறாங்க மாச்சமாக்குறாங்கடியா.
மாசமாடா, பங்குனி மாசமா சித்திர மாசமாடா?
உமா புத்தாசி மாசண்டி.
மூணு வாரி வெயில் கடாச்சான். ஏ அது இல்லையா அவங்களுக்கு பிரச்சனை பார்க்கணும்.
டேய் பிரசவம் பார்க்கணுமா? பிரசவத்திலே பேர் போனவடா நானு, நான் பாக்குறேன்டா. டேய் அம்மா ராஜாத்தி விஸ்வதபானு, நல்லா முக்குடி அம்மா, நல்லா முக்குடி.
பாரு பாரு பாரு. ஐயோ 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 முக்குன்றாலே முக்குன்றாலே.
குத்துறா தெரியல. குழந்தை பத்துக்கிறான் நம்ம
அந்த நாட்டு அதறிய
ஐயோ ஐயோ ஊத்த சாத்திடுவா உங்களுக்கு.
ஐயோ, எல்லாமே
ஆ
ராஜாத்தி, அதை தாண்டியம்மா அப்படிதான் இருக்கியம்மா.
நீ ஏன்டி முக்குற?
கொஞ்சம் பொறுத்துக்கிறிய, கொஞ்சம் பொறுத்துக்கிறியம்மா.
ஐயோ, நான் தெரியல.
குழந்தை பெத்துக்கு போத்த அம்மா இவன் முக்கிக்கிறான் கம்யூனிட்டி முண்டை.
ஆ, போட்டுச்சு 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 போட்டுச்சு.
டிலேரியா சாங்க நான் தெரியலையே.
என்னதுடா அதெல்லாம் கடுகுட்டியா?
ஏ சீப்பா.
என்னது அது?
ஏ குழந்தை பிறந்துச்சுங்க.
ஐயோ பொந்துச்சு சொல்லடா பாய் உன்னால என்னடா.
பிறந்துச்சுன்னு சொல்றா. டேய் கேளு கேளு கேளு.
ஏய், இது என்ன குழந்தைன்னு கேட்டு சொல்றேன். ஏய் இருக்கு.
அண்ணாக்கு
ஆமா, ஏய் என்ன குழந்தை பிறந்துச்சா?
டேய் பேராண்டிய, அம்மாளுக்கு குழந்தை பிறந்துக்குதுடா.
அதுதான் என்ன குழந்தை?
டேய் பேராண்டி, எனக்கு கண்ணோ தெரியல மண்ணோ தெரியல.
என்ன எப்படியா பண்ண செத்து போடுன்ற நானு.
அட யாரும் விரும்பிட்டு போயில, ஷானா கொஞ்சம் பையா.
ஐயோ, என்ன காதுரா போறான். ஏய் என்ன
டேய் பேராண்டி, கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல, இருறா நான் தடவி பார்த்து சொல்றேன்.
ஏங்க அவ தடி எப்படி பார்த்து சொல்லுவாவா?
ஏ யார் யாவா தடவி பார்த்தா எப்படி தெரியும்?
ஏய் இது தெரியும்.
டேய் பேராண்டிய, நம்மளுக்கு பிறந்த குழந்தைய தடவி பார்த்தனா
என்ன? ஆ
ஆ,
கொம்பு கொடிமா இருந்தா புள்ளேன்னு சொல்லுவேன். சிமெண்ட் தர மாதிரி அம்மாய அம்மாயன்னு இருந்தா போட்டு சொல்லணும்.
ஓ my God. ஏங்க பொட்டை பையன்றான் மொத்த சாவு வச்சுடுவான் அவளை.
ஏண்டா அவ கேட்டா என்னடா பண்ண சொல்ற?
அவ எப்படியா பொட்டை பையனுக்காகலாவா? பிளடி என்ன பிளடி ஃபோல்.
பால.
அவளை கேள்றா.
ஏ இருக்கு
டேய் பேராண்டியா, அம்மாளுக்கு பிறந்த குழந்தைய தடவி பார்த்ததுல
என்ன குழந்தை வந்துருக்கா?
ஆ
அம்மாவுக்கு ஆம்பளை போல போல பிறந்துக்குதுடா.
எங்க ஆம்பளை புள்ள பண்ணிக்கிட்டாங்க.
டேய் எனக்கு பேரன் பிறந்து விட்டா, எனக்கு பேரன் பிறந்து விட்டா.
ஆமா ஆமா.
சந்தோஷம்டா.
ஐம்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி இப்போ புள்ள வர பண்ணுகிறா. அதனால பாண்டிச்சேரி போன தரவாங்க குடி ஐம்பதாயிரம் கோடி தரவாங்க.
எதுப்பா
சந்தோஷத்தை கொண்டாடுத்தால
ஆ
சந்தோஷம்?
எங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் குழந்தை பத்துக்கிட்டே அந்த சந்தோஷத்தை கொண்டாடுத்தால.
ஆமா
ஏண்டா கஷ்டப்பட்டவன் குடும்பத்துல குழந்தை பிறகுது, சும்மா இருக்கிறவங்கலாம் எதுக்குடா உனக்கு புள்ள பிறந்துருக்குது எனக்கு வாழ்த்து விடுறாங்க.
ஆமா ஏங்க எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரக்கு வாங்கி கொடுத்தாங்க ஓஹோன்னு இருக்கா.
ஏங்க கல்யாணம்னா சரக்கு, காது குத்துனா சரக்கு, கரமாந்தானா சரக்கு, எல்லாத்துக்குமே சரக்கு வைக்கிறோம்.
ஆமா ஆ ஆ
நம்ம குழந்தை பத்து சரக்கு வச்சே ஆகணும். மொத்த ட்ரீட் வைடா.
ஏ அந்த நாள்ல கல்யாணம் பிறந்தாவோ கல்யாணம் நடந்தாவோ குழந்தை பிறந்தாவோ போய் மனசார வாழ்த்திட்டு
ஆ
ஆமா.
அந்த குழந்தைய தொட்டு கும்பிட்டு வருவாங்கடா.
அதெல்லாம் அந்த காலம். இந்த காலம் அப்படி கிடையாது. மொத்த குவார்டர் இல்லாத நாங்கள் பங்கனுக்கு வர மாட்டோம்.
அப்படியா?
பங்கனுக்கு வரணும், குவார்டர் கோழி பிரியாணி இருக்கணும்.
சரிப்பா, நீங்க கேட்டது அத்தனை எனக்கு என்ன பணத்தர குருவா?
ஏய்
ஆ
அதை சொல்லு.
ஆகினால் உங்களுக்கு எவ்வளவு வேண்டுமோ கஜனாவை தருகிறேன்,
அதானே. ஆ
ஆ சரி சரி.
எடுத்து சந்தோஷப்படுங்க.
ஏ இருக்கு ஆமா, பொறுமையாமா பொறுமையாமா பொறுமையா. ஐயோ குழந்தை விட்டாரு குழந்தை விட்டாரு.
பாத்து பாத்து வாமா பாத்து வாமா.
பொறுமையாவா பொறுமையாவா பொறுமையாவா. காலை மிதிக்காதே. தயிர் விட்டு விட தயிர் விட்டு விடலாம். பொறுமையா நாடகமேனடா.
பாத்திட்டாடா பாத்திட்டாடா, பச்சை உடம்பு பார்த்து உக்காருமா. அவ்வளவுதான்.
மண்ண நல்லா பார்த்தாங்க
அப்பா
மகளே
அவள ருக்கு.
அப்பா,
ராஜா, உண்மைதாம்மா.
இங்க பாருங்கள் தந்தையே, அழகு வாழ்ந்த ஆண்மகன் பிறந்திருக்கிறான்.
அடடா,
உன் பேர பிள்ளைய பாருங்கள் அப்பா. ஐயோ
அறிவு கட்டப்பாட
குழந்தை கொஞ்சம் தடா உங்க அறுபது தனியா.
எனக்கு பார்த்து பார்த்து வந்துச்சு.
அடடாடா, என்ன அழகாகுதுங்க திருடனுக்கு போறது,
ஏய்
திறமசாலிக்கு போறது எப்படி இருக்குது பாருன்ற.
உண்மையிலேயே திறமசாலி தாண்டா.
அதானே
அவன் விதிவசத்தால் அவர் போய்விட்டார். சாரி, பரவாயில்ல அம்மா.
அவங்க அம்மால போட்டு போறாங்கடா.
ஆஹா சுவாமி,
வந்துட்டாயா,
ஒவ்வொரு நாளும் எப்ப போறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
வர வேண்டும் ஐயா, வர வேண்டும்,
வந்தாயா கூட்டக்காலிக்கு.
பாருங்கள் சுவாமி.
வர வேண்டும் ஐயா.
வாங்க சாமி.
பெரியோர்கள் தரிசனம் என்று கிடைக்கிறதோ அன்றே அந்த குடும்பத்திற்கு ஒரு விடிவு காலம் என்று சொன்னார்களே, அது பொழுதல சாமி.
சுவாமி
மாத்தண்ட மன்னவா? ஆமாம், நான் உரைத்த பிரகாரம் சென்றிரா என்ன உரைத்தார்?
கைலாயம் சென்று ஆண்டவனை கண்டு அவருடைய அருளால் இரண்டு கனி கொடுத்தார்.
அடடே,
ஒரு கனி என் மகள் அறிந்தினால் ஒரு கனி பூஜை அறையில் இருக்கிறது.
அப்படியா?
அந்த கனியை புசித்த உடனே அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆஹா ஆஹா,
ஆண் குழந்தை பிறந்திருக்கிறதா?
ஆமா,
ஆமாம் சுவாமி,
சந்தோஷம். உனக்கு குறை தீர்ந்து விட்டதா?
இருந்து விட்டது சாமி.
ஆமா, அந்த மற்றொரு கனியை கொண்டு வாயே.
அப்படியா?
ஆமா,
புறப்படுகிறேன் அப்பா.
இது போட்டு போடு, இது போட்டு போடு,
பத்திரமா பத்திரமா.
ஆனா
பத்திரமா வை, பத்திரமா வை.
விட்டு விட்டு பாரு.
முதலாளியே ஆராரோ ஆராரிரோ.
ராஜுட்டி ஐவாதரா பூச்சிக்கார பாடுறா.
சுவாமி சுவாமி, என்ன இது சுவாமி அதிசயமாக இருக்கிறது?
மகளே, என்னது கருத்தில் குழந்தை?
அந்த கனியை என் கரம் தொட்டு எடுத்தேன், தவறி கீழே விழுந்து விட்டது. ஆனா குழந்தையாக இருக்கிறது சுவாமி. அழாத செல்வமே.
வருத்தம் வேண்டாம், ஆண்டவன் கொடுத்த வரம் அம்மா.
என்னையா ஆச்சரியம் இருக்குது,
இல்லடா,
ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆச்சரியமாக்குது. அந்த கடியை போய் கரந்தொட்டி எடுத்துக்கே தவறி கீழே விழுந்து போச்சு.
ஆமா, குழந்தையா இருக்கிறது.
உடனே பார்த்தா குழந்தையா இருக்குது. என்னப்பா இது?
ஆண்டவன் கொடுத்த கனி, அந்த ஆண்டவன் தான் இந்த அருளை வழங்கியிருக்கிறார்.
சும்மா இது இருக்குது பாரு உங்களுக்கு.
என்னத்துக்கு பீரு பீருன்னு ஆய்வேன்.
ஏய், குழந்தை அடிக்காதடா.
மான அதே ஆயுது கிடக்குது.
ஏய் உம்மா
அப்புறம் என்ன வீறு வீறு ஐதுரா.
இரண்டு பிள்ளையும் சீரும் சிறப்போடு இருக்கிறார்கள்,
கம்யூனிட்டி போனது கம்யூனிட்டி சொல்றேன்
ஆமாம் சுவாமி.
அழகாக இருக்கிறார்கள்.
சுவாமி பார்த்தாயா, எப்பொழுது வந்து நீங்கள் காலடி எடுத்து வைத்தீர்களோ இனி என்னுடைய வாழ்க்கை சந்தோஷம் தான் சுவாமி.
பாரு. அதாரியா உனக்கு கூட கறி மந்து வச்சுக்கிறியா நீ?
ஏய்,
சுவாமி பற்றி தவற பேசாதடா.
என் குடும்பத்துக்கு கூட வா சாமி, எனக்கு இந்த மாதிரி என்ன மாத்தி சொல்லிட்டு போ சாமி.
அப்படியா? நான் வரேன் வரேன்.
ஆமா, ஆனா கிட்ட கிட்ட காய்கிட்டு கூடாது.
அவர் என்ன குழந்தை கொடுக்குற தெய்வமா அவரு?
இல்ல
யார் அவன்?
மகளே, பிள்ளை பிறக்கவில்லை என்று வருத்தத்தோடு இருந்தாய்.
பாக்கி நடக்குது. ஆமா
ஆமா
ஆமாம் சுவாமி.
ஒரு பிள்ளைக்கு இரண்டு பிள்ளையாக இருக்கிறது.
ஆம் சாமி,
இன்னும் என்ன வேண்டும் உனக்கு?
இந்த குழந்தைகளுக்கு நீதான் பெயர் சூட்ட வேண்டும் சுவாமி.
ஆம் சாமி, ராம் சாமி,
அப்படியா?
ஆம் சாமி,
ஆகட்டும்.
ராம் சாமிடா.
என்னது?
ஆம் சாமி,
ஆமாம் சுவாமி.
ஆம் சாமி,
ஆம் சாமி இல்லை, ஆமாம் சுவாமி.
ஆமா சாமி.
சரி, பெயர் சூட்ட போகிறேன்.
உங்க வாயிலே வைங்க.
ஏய், யார் வாயில? என் நாவில் வைத்து விடுகிறேன்.
என்னத்திர
பேர் உனக்கு வைக்க தெரியுமா?
என் நாவினால் நான் வைப்பேன்டா.
நீ வைப்பியா?
சரிப்பா, உனக்கு
அண்ணா உனக்கு தெரியுமா?
ஏன் உனக்கு தெரியுமா?
தெரியுமா?
என்ன உனக்கு தெரியுமாவா?
ஆ
டேய் Ramesh, உனக்கு தெரியுமா?
என்னங்க ஏங்க எங்க ஊர்ல பேர் போன பெருமாள் சாமி யாருன்னா என்ன தான் சொல்லுவாங்க.
ஆ
பேர் வைக்கிறதுலே பேர் போன பெருமாள் சாமி.
என்னப்பா சொல்ற?
நான் பேர் வச்ச ஒரு குழந்தை கூட ஊர்ல உருப்படியா கிடையாது.
டேய் டேய்
எங்க
சாய்
ஏங்க பெரிய பெரிய இடத்துல வேலை செய்யுதுங்க.
அப்படி சொல்லுடா.
எங்க வேலை செய்யறாங்க?
எல்லாம் நம்ம ஊர்ல கிடையாது, பெரிய பெரிய இடம். அதை விட பெரிய இடம், அதை விட பெரிய இடம், அதை விட பெரிய இடம், அதை விட
அமெரிக்காவா, ஜப்பானா, கல்கத்தா, சீனா, அது விட என்ன வேற என்ன பெரிய இடம்?
அதை விட பெரிய இடம்டா.
என்ன இடம்?
ஆ எல்லாம் சேப்பர்ல செங்கல் அறக்குதுங்க.
என்ன இடம்? ஷாம்பு செகலா
என்ன ஊர்ல?
ஆ பூந்தமல்லியில இருந்து அஞ்சுக்காரன் வந்து வேலை செய்யுதுங்க பாரு.
ஷாம்பு இல்லையா?
ஏண்டா நீ பேர் வச்ச குழந்தை பூரா செங்கல் சூழல் தான் வேலை செய்தா?
என்னங்க என்ன செங்கல் சூழல வேலை செய்தாரு? செங்கல் அறக்கிறது கேவலமா பேசுகிறா.
ஆ
ஆ எத்தனை லாக்டவுன் போட்டாலும் பரவாயில்லைங்க, செங்கல் அறக்கிற வேலைக்கு மட்டும் தடையே கிடையாது.
ஆ
போய் தோறும் போனோமா, ஆயிரம் கல் அர்த்தமா துட்டு வாங்கணுமா, மார்க்கெட்டுக்கு போய் சிக்கன் மட்டன் மீன் எடுத்தாந்து குழம்பு வச்சுட்டு குடும்பத்தோட சாப்பிட்டு நிம்மதியா ராத்திரில பாய போட்டு குடும்பத்தோட படுக்கணும். உங்களை மாரியா பேக் வண்டி எடுத்துக்கின்னு வேன் வண்டி எடுத்துக்கின்னு புட்றா ஏறுறா வந்து சீனை கட்டி லாக்டவுன்ல போலீஸ்காரன் வந்து டாய் ஏன்டா ஆட்டம் ஆடுறீங்க அப்படி? ஐயோ சாமி நாங்க போயிரு சாமி எங்களை விட்டுரு.
சரியே, இவ்வளவு சொல்லிங்கிறிய,
ஆ
டேய்
நீ வெளியே தலைப்பு சொல்ல வந்த, அப்போ போலீசார் வந்த உடனே என்ன சொன்ன நீ?
ஆமா கொரோனா டைம்ல வந்து டேய் ஏன் நாடகம் நடத்துற நித்ரா நாடகத்தை அப்படின்னாரு. ஐயா வணக்கம், கௌரவமா உள்ள வந்துட்டேன். என்ன?
அப்படியா?
உள்ள வந்த பேகத்துக்குன்னு ஓடிட்ட பின்னாடி
ஆமா பையத்துக்கு நாமான்னு போயிட்டேன்.
சரிப்பா,
ஆ
பேர் வைடா சீக்கிரம்.
நீயே பேர் வைப்பா.
வச்சுட்டுங்களா?
வைப்பா, பேர் வை.
நானே பேர் வச்சுறேன். ஐயா பார், பொருள் ஒண்ணு, ஆனா ரெண்டு பேரும் பங்கிட்டு கூப்பிடணும்.
என்னப்பா சொல்ற?
அடடே
ஆமாங்க, ஆ ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் பங்கிட்டு கூப்பிடணும்.
பொருள் ஒன்றை, ஆனா பேர் வந்து ரெண்டு பேரும். சரிப்பா, பெரிய பையன்.
இது பெரிய பையனா, அது சின்ன பையனா?
ஆமா.
இந்த பையனை நீ எப்படி கூப்பிடு தெரியுமா? ரொம்ப மொல்லா மல்லா
மல்லா
மொல்லா மல்லா மல்லா அப்படின்னு நீ கூப்பிடணும்.
மல்லா மல்லா
சின்ன பையன் அம்மா எப்படி கூப்பிடு தெரியுமா?
எப்படி?
எப்படிடா?
அடே கொட்டே.
டேய், என்ன பெயர் இது?
ஏங்க பொம்னாட்டிக்கெல்லாம் எப்பவுமே ஓச்சிட்டு தான் கூப்பிடுவாங்க.
ஓஹோ,
குழந்தைங்கன்னா தெருவில் போய் விளையாடிக்கிட்டு பாரு, எப்பவுமே பொம்னாட்டிக்கு ஓச்சிட்டு தான் கூப்பிடுவாங்க. அதனால நீ மொல்லா மல்லா மல்லா அம்மா கொட்டே.
மல்லா மல்லா
மல்லாக்கோட்டை.
மலைக்கோட்டைன்னு ஒரு பேராடா.
ஏன் நல்லா இல்லையா?
ஏ அது வேணாம், ஒரே எழுத்து ஒரே எழுத்துல வச்சிருக்கோம்.
இப்படி எல்லாம் வைக்க கூடாது.
ஏன் ஒரே எழுத்துல பேர் வச்சிரு, நம்ம லாங்காக்கிற பேர்லாம் வேணாம், ஒரே எழுத்துல தூ
ஆ என்ன பேருப்பா?
டேய்
சூப்பரா வந்து நான்
சுவாமி
வந்து புடுங்க போதீரு உன்னை.
பால் ஆடி இருந்தோம்.
சுவாமி, என்னுடைய பிள்ளைகளுக்கு நீங்களே பெயர் சூட்டுங்க.
மகளே ஆகட்டும்மா.
வாயில நோயிற மாதிரி இருந்தா வாய் பயன்னு வச்சுக்கோ,
எங்க இருந்துடா வர?
இல்ல காதல் நோயிற மாதிரி இருந்தா குச்சின்னு வச்சுக்கோ.
எங்க இருந்துமா அவனை பிடிச்சின்னு வந்தீங்க?
ஆரணி பையன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வித்த காட்டினேன்.
அங்கே அங்கவே இருக்க வேண்டியதானே, எங்க எதுக்கு வந்தேன்?
வைசாமி நீ தான் வைசாமி.
மகளே, முதலாவது பிறந்த குழந்தைக்கு என்ன பெயர் வைக்க போகிறேன் தெரியுமா?
என்ன சுவாமி?
முப்பத்தி ஆறு மாதங்கள் உன் கருவறையில் இருந்ததால் வீரத்தோடு பிறந்திருக்கிறான்.
ஆமா வீரத்தோடு இருந்திருக்கிறான்.
அவன் முகத்தை பார்க்கும் போதே தெரிகிறது வீரபாலு.
வீரபாலன்
வீரபாலன்.
வீரபாலன் அவனுக்கு பெயர்.
ஆமா, சிறிய மகனுக்கு என்ன பெயர்?
இரண்டாவது பிறந்த குழந்தை சிவனுடைய அருளால் பிறந்தது.
அடாடா, எவ்வளவு சிரித்த முகத்தோடு இருக்கு.
ஆமாம், பூஜை அறையில் பிறந்ததான் சிவபாலன்.
ம்
வாழ்க வீரபாலன் சிவபாலன்.
சிவபாலன் சிவபாலன்.
வீரபாலன் சிவபாலன். ஆஹா மகளே,
அப்பா, இந்த சந்தோஷமான நேரத்தில்
என் மக்களுக்கு பிறந்த நாள் விழா
ஆமாங்க,
இருந்தாலும்
ஆகையினாலே முடிச்சு பெயர் சூட்டு விழா முடிந்து விட்டது.
நானும் வந்திருக்கிறேன்.
சிறப்பாக முடிந்து விட்டது.
உங்கள் நிகழ்ச்சி நடக்கிறது.
கண்ணுக்கு விருந்தளியுங்களேன்.
டேய், நாட்டிய அவர்கள் கண்ணுக்கு விருந்தாளியுங்கள்.
கண்ணுக்கு விருந்தளிக்கணும். நேரா கையில திருந்த கலை என்ன கலை? மத்த கரும்பு கலை,
யார் அவன்? நாட்டிய கலைடா.
நாட்டி கலை.
ஆச்சு.